உலக இரட்சகரும் மீட்பருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணொளியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களுடைய ஊழிய பாதையில் நடந்த சில காரியங்களை நாங்கள் காணொளியாக உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். ஆண்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் எங்களுக்கு இந்த ஊழிய பாதையில் எந்த ஒரு குறைவும் இல்லாமல் தேவன் எங்களை நடத்தி வந்தார். அவருக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் தேவ நாம மகிமைக்காகவும் இந்த காணொலியை நாங்கள் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில் செய்திருக்கிறார். தேவன் மிகவும் நல்லவராக இருக்கிறார். வந்தவாசி பகுதியில் Thazhampallam என்கிற கிராமத்துக்கு நாங்கள் ஊழியத்திற்கு வந்து கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடு நான்கு வருடங்கள் ஆகிறது. இந்த நான்கு வருடங்களும் இந்த ஊழிய பாதையில் தேவன் எங்களை அற்புதமாய் நடத்தி வந்தார். ஒரு நாளும் ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் நடத்தி வந்த தேவனுக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம். எங்களுக்கு சபை கிடையாது, ஆனாலும் ஒருபோதும் சபை இல்லையே என்று நாங்கள் சோர்ந்து போனதும் கிடையாது. தாழம்பலத்தை சுற்றிலும் அநேக கிராமங்களில் தேவனுடைய நாமத்தை சொல்ல, அவருடைய அன்பை ஜனங்களுக்கு சொல்ல ஆண்டவர் எங்களுக்கு கிருபையை செய்தார். அந்த கிராமத்தை சுற்றிலுமாக ஒவ்வொரு கிராமங்களை கடந்து சென்று சுவிசேஷ ஊழியம் செய்து அநேக இடங்களில் நீங்கள் காணொலியை பார்க்குறதை போல் சபை இல்லை என்றாலும் சில இடங்களில் ரோட்டோரங்களில், சில இடங்களில் மரத்துக்கு அடியில், சில இடங்களில் ஒரு வீட்டுக்கு முன்பாக போர்ட்டிகோ கீழே, இப்படி பல இடங்களில் இப்படிப்பட்ட இப்படி இப்படி தான் எங்களுடைய ஊழியங்களை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். ஜப குழுக்களை உருவாக்கி வைத்திருக்கிறோம். தேவன் எங்களுக்கு கொடுத்த தரிசனம் அநேக கிராமங்களுக்கு சென்று கர்த்தருடைய அன்பை ஜனங்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பது. கிராமத்துக்கு மாத்திரம் போக வேண்டும் என்பதனால் நகரப்புற ஊழியங்களை நான் என்றைக்குமே அற்பமாக எண்ணது கிடையாது. ரெண்டு இடங்களையுமே ஊழியம் செய்வது சவாலான காரியம்தான். ஆனால் கர்த்தர் எனக்கு கொடுத்துக்கிற நோக்கம், திட்டம், தரிசனம் கிராமத்தை நோக்கி செல்வது. அந்த வழியில் நானும் என் மனைவியுமாக இருவருமாய் இணைந்து குடும்பமாக இந்த ஊழியத்தை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். கர்த்தர் இந்த ஊழியங்களுக்காக தொடர்ந்து நீங்கள் ஜெபித்து கொள்ளும்படி உங்களை அன்போடு நாங்கள் கேட்கிறோம். எங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தரிசனம் சீக்கிரத்தில் முதியோர் இல்லத்தை கட்ட வேண்டும் என்கிற தரிசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அநேக தாய்மார்கள், த உதவி இல்லாத இருக்க தாய்மார்களுக்காக முதியோர் இல்லத்தை கட்டி அவர்களை பராமரிக்கும்படிய ஒரு வாஞ்சையை கர்த்தர் இருதயத்தில் வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் எங்கள் சபைக்கு வருகிற வாலிப பிள்ளைகளை மிஷினரிகளாக உருவாக்கி அவர்களை அநேக தேசங்களுக்கு, அநேக கிரா கிராமங்களுக்கு சபை இல்லாத கிராமங்களுக்கு அவரை அனுப்பி அவர்கள் மூலமாய் தேவ நாமத்தை அநேக ஜனங்களுக்கு சொல்வதற்கான தரிசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதே போல் எங்களுக்கு தலைமை சபையாக இருக்கிறது தாழம்பள்ள சபை தான். நாங்கள் தலைமையிடமாக இருந்து செயல்படுகிற இடம் Thazhampallam. இந்த இடத்துல ஆண்டவர் சீக்கிரத்தில் ஒரு இடத்தை வாங்கி அங்கே சபையை கட்ட, சபையை கட்டி மற்ற இடங்கள் இருக்கிற கிராமங்கள் நடக்கிற ஜப குழுக்களில், ஜ ப்ரேயர் செல்லில் இருக்கிற ஜனங்களுக்கு சத்தியத்தை உபதேசித்து அவர்களை த தலைமை சபைக்கு கொண்டு வந்து சத்தியத்தில் உபதேசம் நிலைத்திருக்க சீஷராக்க வேண்டும் என்கிற தரிசன பார்வையோடு நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் எங்களுடைய தரிசன பாதை தரிசனத்தின் திட்டத்தின் கீழாக அநேக திட்டங்களை நாங்கள் வகுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலும் நாங்கள் பயணிக்க விரும்புகிறோம். ஸோ தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். சீக்கிரமாய் ஒரு இடத்தை வாங்கி தலைமை சபையாகிய இருக்கிற Thazhampallam பகுதியில் ஒரு இடத்தை வாங்கி சபையை கட்ட, மற்ற இடங்களில் இருக்கிற ஜனங்களை அங்கே உருவாக்கி சபைக்கு கொண்டு வருவதற்கான வாகன தேவைகள் சந்திக்கப்பட எல்லாவற்றுக்காகவும் உங்கள் தனிப்பட்ட ஜெபங்களில் நீங்கள் ஜெபித்து கொள்ளும்படி இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிற அருமையான தாய்மார்கள், தகப்பன்மார்கள், சகோதர சகோதரிகள், ஊழியக்காரர்கள் அனைவரையும் நான் வேண்டிக் கொள்கிறேன். காரியம் என்னவென்றால், நீங்கள் எங்கள் ஊழியங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்க. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையுமாய் இணைத்தது தேவராஜ்யம் கட்டுவதற்காகவே. தேவனுடைய ராஜ்யம் வளரணும், பிசாசின் ராஜ்யம் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாகணும். கர்த்தருடைய திராட்சை தோட்டத்தில் வேலை செய்ய நாம் அனைவருமாய் தேவனுக்காக உண்மையும் உத்தமமாய் ஏக சிந்தையோடு ஏக அன்போடு ஊழியத்தை செய்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். கர்த்தர் வருகிற வரைக்கும் தேவனுடைய மகிமையும் தேவனுடைய பிரசன்னமும் அவருடைய அபிஷேகமும் வழிநடத்தும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. கர்த்தர் நிச்சயமாய் ஒரு பெரிய காரியங்களை எதிர்காலத்தில் நம்ம நமக்கு கர்த்தர் செய்வார். தொடர்ந்து நம்முடைய ஊழியத்தை செய்வோம். கர்த்தருடைய வருகை வரைக்கும் அவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட இருக்கும். ஏசாயால வாசிக்கப்படும் போது தூதர்கள் சொல்லுகிறார்கள், அவர் பரிசுத்தர் பரிசுத்தர், பூமி எங்கும் அவருடைய மகிமை நிறைந்திருக்கிறதா. நம்முடைய பார்வையில தான் பூமி இன்னைக்கு பாவத்தில் நிறைஞ்சிருக்குதுன்னு பார்க்குறோம். ஆனால் தூதர்கள் பார்க்குற கண்ணோட்டத்துல பூமி எங்கும் தேவனுடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது. மகிமையால் நிறைந்திருக்கிற அந்த கிராமங்களை நோக்கி நாம் போய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்யப்படும் போது கர்த்தர் நமக்கு வாசலை திறந்து கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். தொடர்ந்து தைரியத்தோடு முன் செல்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அது நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல.
நன்றி சொல்ல வார்த்தை இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல.
நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே.
நான் நடக்கும் வழியை எனக்கு காட்டியதும் நீரே, என் மீது கண்ணை வைத்து ஆலோசனை தந்தீரே.
என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடித்து கொண்டீரே.
என்னை நடக்க வைத்தீரே, கைப்பிடித்து கொண்டீரே.
உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல.
குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமர செய்தீரே.
குப்பையில் இருந்த என்னை உயர்த்தி வைத்தீரே, ராஜாக்களோடு என்னை அமர செய்தீரே.
என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே.
என்னை உயர்த்தி வைத்தீரே, உயர்த்தி அழகு பார்த்தீரே. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல. என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே.
என்னாலே உமக்கு ஒரு நன்மையும் இல்லையே, ஆனாலும் என்னை எடுத்து பயன்படுத்தினீரே.
உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ளவரை மறவே.
உங்க நினைவில் வைத்தீரே, உயிருள்ளவரை மறவே.
உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டால் கதியும் இல்ல, நீங்க இல்லைன்னா நானும் இல்ல.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல, அது நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல.
நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல, அத நினைக்கும் போது உயிரோ எனக்கு இல்ல. நன்றி சொல்ல இல்ல இல்ல, அத நினைக்கும் போது உயிரும் எனக்கு இல்ல.
என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தீ, விலகாமலே நடத்தி வந்தீ. மாறாமலே உடனிருந்தீ, விலகாமலே நடத்தி வந்தீ. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. எதிர்பார்க்கும் முடிவுகளை என் வாழ்வில் அளிப்பவரே. வழி அறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால். வழி அறியா அலைந்த என்னை கண்டீரே உம் கண்களால். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. சருக்களிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, சருக்களிலும் கண்ணீரிலும் விழுந்திட்ட என் நிலையை, துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். துன்பங்களை கண்ட நாட்களுக்கு சரியாக என்னை மகிழச் செய்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தீ, சொந்தமான பிள்ளையாக தகப்பனை போல் சுமந்தீ. இமை பொழுதும் என்னை விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொண்டீ. இமை பொழுதும் என்னை விலகினாலும் இரக்கங்களால் என்னை சேர்த்து கொண்டீ. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்ல. மாறாமலே உடனிருந்தீ, விலகாமலே நடத்தி வந்தீ. மாறாமலே விலகாமலே ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே.
இயேசுராஜனே, உம் திவ்ய கிருபையே பட்டு போன எந்தன் வாழ்வு செழிக்க வைத்ததே. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே, வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் ஓடுவே. உயிருள்ள நாளெல்லாம் உம்மை உயர்த்துவே, வாழ்கின்ற நாளெல்லாம் உமக்காய் ஓடுவே.